ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு சீவர் ட்ரே ஒன்று வாங்கியிருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா மீஷோவில் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபா, அதாவது 130. இதில் ஸ்லேஸ் பாருங்கள், தனித்தனியாக ஒரு பீஸ் வந்து கழட்டி எடுக்கலாம். இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6 பீஸ் கொடுத்துருந்தாங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு சீவுற ட்ரே வந்து ஃபஸ்ட்டு அதில் மாட்டி விட்டுருக்கேன். மற்ற இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு பீஸாக காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாதிரி பின் பின்னாக லைனர் வரும் பாருங்கள், அந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து ஃபிங்கர் மாதிரி வரும் பாருங்கள், சீவுறது அந்த மாதிரி வரும். இது வந்து கொஞ்சம் வாழைக்காய் சீவுற மாதிரி இருக்கும். இது தேங்காய் வந்து மேலே ப்ரௌனிஷ் அந்த எடுக்கிறதுங்க. இப்போ அவங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன் 6 பீஸ். இப்போ நாம் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, உருளைக்கிழங்கு வந்து சிப்ஸு போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்டு ஷேப்பில் போட்டிருக்கேன். நல்லா சீவத்து நல்லா ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வந்து பிளாஸ்டிக்ன்றதுனால கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, எங்கே உடஞ்சிருமோன்ட்டு. இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா ரோஸ்டடாக எடுத்து காட்டுறேன்.
அம்மா, எது நீங்க போடுவீங்க?
சிப்ஸ் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நான் எதுவுமே அதில் வந்து சால்ட்டு காரம் எதுவுமே சேர்த்துக்கல, அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே வந்து வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இன்னொரு அந்த பிளேடு மாற்றிருக்கேன் பாருங்கள். இது சீவத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ரவுண்டாக வரல, கொஞ்சம் பீஸ் பீஸாக கட் பண்ணி கட் பண்ணி வருது பாருங்கள். ஆனால் சீக்கிரம் ரோஸ்டட் ஆகிடுது, சாப்பிட்றதுக்கு நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ எது நமக்கு நல்லா கிரிப்ஸியாக இருக்குது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது வந்து கொஞ்சம் கிரிப்ஸ்னஸ் கொஞ்சம் தான் இருக்குது, மற்றபடி சாப்பிட்றது டேஸ்ட் நல்லாயிருக்கு.
துவைக்காது அங்கே ரூமில் இருந்துச்சு.
ஆனால் இது ரொம்ப அநியாயத்துக்கு கிரிப்ஸியாக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. பரவாயில்லைங்க, ஒரு 130 ரூபாய்க்கு வந்து வாங்கலாம். கண்டிப்பாக நீங்களும் வாங்குங்க.